தாகம்_தணித்த_காகம். ஒரு சூடான நாளில் ஒரு காகம் தாகத்தால் துடித்தது. காடு முழுவதும் பறந்து தேடிப் பார்த்தும் தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு வீட்டின் முற்றத்தில் இருந்த மண் பானையில் கொஞ்சம் தண்ணீர் இருப்பதை பார்த்தது. மகிழ்ச்சியில் பறந்து சென்றது. ஆனால் பானையின் வாய் சிறிதாக இருந்தது. அதன் நீண்ட அலகு உள்ளே செல்ல முடியவில்லை. காகம் கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தது. பின்பு ஒரு யோசனை தோன்றியது. அருகில் கிடந்த சிறு கற்களை ஒவ்வொன்றாக பானையில் போட ஆரம்பித்தது. தண்ணீர் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தது. இறுதியில் தண்ணீரை அடையக்கூடிய அளவுக்கு மட்டம் உயர்ந்தது. காகம் தனது அலகு நீட்டி தாகத்தை தணித்துக் கொண்டது. தண்ணீர் குடித்து முடித்த பிறகு மகிழ்ச்சியுடன் பறந்து செல்லப் போனது. ஆனால் அப்போது ஒரு அழகான குருவி பானையில் தண்ணீர் குடிக்க வந்தது. ஆனால் அதன் அலகு சிறியதாக இருந்ததால் தண்ணீரை அடைய முடியவில்லை. காகம் இதை பார்த்து பரிதாபப்பட்டு, கவலைப்படாதே, உனக்கு நான் உதவி செய்வேன் என்று சொன்னது. மீண்டும் பானையில் கற்களை போட ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் மட்டம் உயர்ந்தது. இறுதியில் குருவிக்கும் தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவுக்கு மட்டம் உயர்ந்தது. குருவி மகிழ்ச்சியுடன் தண்ணீர் குடித்து முடித்தது. உனக்கு உதவி செய்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று காகம் சொன்னது. குருவி, உன் புத்தி கூர்மைக்கும் ஈகத்திற்கும் நன்றி என்று சொல்லி பறந்து சென்றது. இந்த கதை நமக்கு கடினமான சூழ்நிலைகளில் புத்தி கூர்மையுடன் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி பெற முடியும் என்பதையும், மற்றவர்களுக்கு உதவுவதால் கிடைக்கும் மகிழ்ச்சி எத்தனை பெரியது என்பதையும் கற்றுத்தருகிறது.